என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பல விதமான பிளான்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற இந்த சமயத்துல சரி வந்து எல்லார்கிட்டயும் வந்து தேங்க்யூ சொல்லணும் நீங்க எல்லாரும் எனக்கு கொடுக்கற லவ்வுக்கு வந்து நான் நிறைய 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 ரிட்டர்ன் லவ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் ஐ ஆம் ரியலி வெரி ஹாப்பி நிறைய நிறைய மெசேஜஸ் நிறைய நிறைய கால்ஸ் அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் என்னோட இன்ஸ்டா ஃபேமிலியா இருக்கட்டும் என்னோட ட்விட்டர் ஃபேமிலியா இருக்கட்டும் என்னோட யூடியூப் ஃபேமிலியா இருக்கட்டும் எல்லாருக்குமே ரொம்ப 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 பெரிய தேங்க்ஸ் விஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க

அந்த பொண்ணு நல்லா இருக்கணும் நம்ம ஃபேமிலியில ஒரு பொண்ணா அப்படின்னு நினைச்சிக்கிட்டு நீங்க வந்து என் மேல ஒரு அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா அதுக்கு இன் ரிட்டர்ன் நான் வந்து ஒழுங்கா என் வேலையை பாக்குறனா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நான் கேட்கும் போது எஸ் எஸ் ஓகே பிரியங்கா நம்ம கரெக்டா தான் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம் ஒண்ணு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன் என்ன மாதிரி இருக்கிற எல்லா என்டர்டைனர்ஸ் நாங்க எல்லாரும் ஒரு நார்மல் ஹியூமன்ஸ் தான் எங்களுக்கும் குட் டேஸ் பேட் டேஸ்ன்னு எல்லாமே இருக்கும் அந்த பேட் டேஸ் இருக்கும் போதெல்லாம் வந்து அதுவும் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்லாம் வந்து எனக்கு உச்சகட்ட பேட் டேஸ் அந்த பேட் டேஸ் எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு எனக்கு நீங்க எல்லாரும் தான் வந்து உதவி இருக்கீங்க உதவி இருக்கீங்க ஆக்சுவலி என்ன

சந்தோஷமா இருப்போம் சந்தோஷமா சுத்தி இருக்கிறவங்களை வச்சுப்போம் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் போது உங்களை சீக்கிரமாவே மீட் யூ